எல்லாருக்கும் இரவு வணக்கம். எல்லோரும் என்ன செய்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் வேலைக்கு போயிட்டு வந்தாச்சா? ஆ சரிங்க. ஹாய், எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஹாய் அக்கா, இரவு வணக்கம். ஹாய் தம்பி, இரவு வணக்கம். ஹாய் அன்பே, ஹாய். எப்படி இருக்கீங்க? டியூட்டியில் இருக்கீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வழக்கம் போல் தோசையா? நன்றி. என்ன சாப்பாடு? தயிர் சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சென்னை அப்படியா? சரி சரி. சாப்பிட்டாச்சா? தோசைக்கு சட்னி என்ன? சிக்கன் பிரியாணி. என்ன இன்னைக்கு டிஃப்ரெண்ட்டாக சிக்கன் பிரியாணி? வணக்கம் குட்டிமா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? வேலைலாம் எப்படி போகுது? புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். எப்படி சுகமாக? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாய் கனகராஜ், துபாயில் இருந்து நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஹாய், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். எத்தனை நாளைக்குத்தான் தோசை சாப்பிடுகிறது? சரி சரி, பிரியாணி தான் சாப்பிடுங்க இன்றைக்கி. பிரியாணிக்கு தயிர் பச்சடி, அப்புறமா வேறு என்ன கொடுத்தாங்க? நாங்கள் நலம், நலம் சுகம். அப்படியா, சரி சரி. சும்மா போர் அடிக்குதுன்னு இந்த பக்கம் வந்தியா? அப்படியா, அப்போ போர் அடிக்கலைன்னா இந்த பக்கம் வந்திருக்க மாட்டிங்களா? இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் தயிர் சாதம் சாப்பிட்டேன். Chilli chicken super. Chilli chicken செமையாக இருக்கும். Biryani side dish chilli chicken, அப்புறமா தயிர் பச்சடி, எண்ணெய் கத்திரிக்காய், இந்த மாதிரியெல்லாம் சூப்பராக இருக்கும். என்ன இருட்டில் உள்ளே உள்ளது வீடியோ? உங்கள் வீடியோ எல்லாம் நல்லா இருக்குது. அப்படியா, நன்றி நன்றி. இருட்டில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உள்ளவே அடைஞ்சிருக்கிறோம். சரி, எப்பயாவது கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக உக்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ம் ஹாய் ஹாய். சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓத வாங்கிக்கிறேன் இப்போ வந்தேன்னா. இங்கிலீஷில் இருக்க தமிழில் சொல்லுங்கள். நீங்கள் நீங்கள் இந்தியாவில் எங்கே? வேலூர் மாவட்டம். இருட்டில் நல்.